ஹலோ, யாரு கலாவா பேசுறது? ஆமாடி நான் தான். சரியா பதினோரு மணிக்கெல்லாம் கூட்டிட்டு வந்துடுடி கோயிலுக்கு. நானும் புறப்பட சொல்றேன். ஆமா ஆமா, சரிடி. ஆ வந்துடுறோம் வந்துடுறோம். நான் யார்கிட்ட சொல்லாம தான் கூட்டிட்டு வரேன், நீ வந்தனது உளறிவிடாத. ம் சரி சரி வை. யார்கிட்டயும் சொல்லாம கூட்டிட்டு போறோமே, இது சரி போயிட்டு வருமா? நம்மளை கேட்கறதுக்கு அவனுக்கு தைரியம் இருக்கு. வரதை பாத்துக்கோ. வசந்திட்ட மட்டும் சொல்லிவிடுவோம், அப்பதான் அதுக்கு தேவையான ஏற்பாடுலாம் அவ செய்வா. வசந்தி, அடியே வசந்தி, சத்தங்க வந்துட்டு போ.
ஆ சொல்லுங்க பாட்டி.
என்னடி இது அருவாளோட வந்து நிக்கிற?
அது ஒன்றும் இல்லை பாட்டி, குழம்புக்கு தேங்காய் உடைக்கலான்னு எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தேன். கொல்லை பக்கம் நீங்கள் கூப்பிட்டீங்களா, அப்படியே வந்துட்டேன்.
அதான விஷயம். நான் கூட என்னமோ ஏதோன்னு பயந்துட்டேன்டி. மொதல் அதை கீழே வை. உன்கிட்ட ஒரு நல்ல விஷயம் சொல்லலாம்னு கூப்பிட்டா நீ அருவாளோட வந்து நிக்கிற.
இப்போ சொல்லுங்க பாட்டி, கீழே வச்சுட்டேன். என்ன விஷயம்? அது நல்ல விஷயம்னு வேற சொல்கிறீங்க.
அது வந்துடி, என் அண்ணன் பேத்தி ஒருத்தி இருக்கா, அவளை நம்ம பிரபுக்கு காமிக்கலான்னு பாக்குறேன்.
பாட்டி, உங்கள் அண்ணன் பேத்தியே பிரபு பார்த்து என்ன பண்ண போறாப்புல? எது வேலை வெட்டி வேணுமா அந்த பிள்ளைக்கு?
அடி லூசு கிறுக்கி, நான் சொல்றது உனக்கு விளங்கலையா? பொண்ணு பார்க்க போலான்னு சொல்றேன்டி பிரபுக்கு.
ஓ அப்படியா பாட்டி, சரி சரி, நல்ல விஷயந்தான். காலையிலே நல்ல விஷயம் சொல்லியிருக்கீங்க. எப்போ பாட்டி, என்னைக்கு போகிறோம்?
எனக்கே திடீர்னு ஒரு யோசனை தான். ஆனா கிராமத்து பிள்ளை பெருசா ஒன்றும் படிக்கல, தம்பி ஒத்துக்குவானான்னு தான் தெரியல. கூட்டிட்டு போய் காமிப்போம், பிள்ளைய பிடிச்சிருந்தா பிறகு பேசிக்குவான்னு சொல்லிட்டு யார்கிட்டயும் சொல்லல. அவங்க அம்மா கறிட்ட மட்டும் சொல்லியிருக்கேன், இப்போ உன்கிட்ட சொல்றேன்.
பாட்டி என்ன சொல்கிறீங்க? நீங்கள் அத்தைகிட்ட சொல்லலையா? அப்புறம் எப்படி பொண்ணு பார்க்க போகிறது?
யாரடி இவ அத்தை சுத்தான் இருக்கா? இந்த வீட்டுல நான் இருக்கிறதா முடிவு. பெரிய பையனுக்கு நான் தான் கல்யாணம் பண்ணி வச்சேன், ரெண்டாவது பையனுக்கு நான் தான் கல்யாணம் பண்ணி வச்சேன். இப்போ மூணாவது மட்டும் அவ பாத்திர போறாள. உங்க அத்தை காரிட்ட சொன்னா வச்சுக்க ஒரு காரியமே விளங்காது. அதனால கோயிலுக்கு போற மாதிரி போய் பிரபு தம்பிட்ட பொண்ணை கேட்போம். அவனுக்கு பிடிச்சிருந்தா பிறகு உங்க அத்தைகிட்ட சொல்லிக்கலாம், சரியா?
பாட்டி இருந்தாலும் அத்தைகிட்ட சொல்லாமல் இதெல்லாம் செய்கிறது சரியா படலை எனக்கு. அவங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா ரெண்டில் ஒன்று ஆக்கிடுவாங்க என்ன.
இங்க பாரு வசந்தி, உனக்கு இந்த பாட்டி இருக்கேன், ஞாபகத்துல வச்சுக்க. நான் பேசிக்கிறேன் அவளை. நீ கிளம்பு முத சட்டுப்பட்டுன்னு.
ஆ சரி பாட்டி, நீங்கள் என்னமோ சொல்கிறீங்க, சமாளிச்சிருவீங்கன்னு தான் நினைக்கிறேன். சரி பார்ப்போம். பிள்ளைங்களாம் ஆற்றுக்கு போயிருக்கு பாட்டி குளிக்கிறதுக்கு. நான் இப்போ தான் பாட்டி காலையில் வேலையை முடித்தேன். மதியத்துக்கு இனிமேட்டு தான் சமைக்க ஆரம்பிக்கணும். ஆற்றுக்கு எப்படி போய் கூட்டிகிட்டு வர்றது? சரசுக்கு ஃபோன் அடித்து சொல்லட்டுமா?
நீ மதியத்துக்குலாம் ஒன்றும் சமைச்சிட்டு கிடக்காத. கோயில நம்ம தான் ஊருக்கு அன்னதானம் போடுறோம், நம்மளும் அன்னதானத்திலே சாப்பிட்டுக்குவோம் பிள்ளை மக்களுக்கெல்லாம் போட்டுட்டு. நான் சரசுக்கு ஃபோன் பண்ணி பிள்ளைங்களை கூட்டிட்டு அரசாவான்னு சொல்றேன். நீ போய் இருக்கிற வேலையெல்லாம் முடிச்சுட்டு முத இந்த துணியை மாத்துடி. எப்ப பாரு ரோடு கூட்டுற மாதிரி இதே புடவை கட்டி தலையிற.
பாட்டி இந்த புடவை அம்பிட்டு மோசமாவா இருக்கு?
ஏன் நீ உன் மூஞ்ச கண்ணாடியில பாக்குறது இல்லையோ? நல்ல பெரிய கண்ணாடியா வாங்கி வச்சு பாருடி. தினைக்கு இதே ப்ளூ கலர் புடவை இந்த ரோடு கூட்டுறவங்க போட்டு தலைவாங்கல்ல, அந்த மாதிரி ஒண்ணு போட்டு தலையிற. எப்பவுமே வசந்தி ஆள் பாதி ஆடை பாதி, அதை முதல்ல தெரிஞ்சுக்க. நல்லா அழகா புடவை கட்டிக்கிட்டு தலை நிறைய பூ வச்சுட்டு வா போ. இந்த வீட்டோட மூத்த மருமக நீ எப்படி இருக்கன்றதை பொறுத்து தான் இந்த வீட்டு கௌரவமே இருக்கு. போ போ, வரச போய் கிளம்பிட்டு வா.
பாட்டினா பாட்டி தான். இந்த வீட்டிலேயே எனக்காக யோசிக்கிறது நீங்கள் மட்டும்தான் பாட்டி. என் வீட்டுக்காரர் கூட யோசிக்கிறாருன்னு எனக்கு தெரியல.
உன்னை நான் தாண்டி தேடி தேடி என் பேரனை கட்டி வச்சேன். அதனாலதான் இந்த குடும்பம் நல்லா இருக்கு. இதே மாதிரி என் பையனுக்கும் தேடி கல்யாணம் பண்ணி வச்சிருந்திருக்கலாம். பெரிய தப்பு பண்ணிவிட்டேன்.
சரி விடுங்க பாட்டி, இனிமேல் நினச்சாலும் அதை மாற்ற முடியுமா? அவங்களுக்கும் மூணு பிள்ளை ஆயிடுச்சு.
நீ சொல்றது சரிதாண்டி, என் பிள்ளைய போய் சேர்ந்துட்டான். இனிமே யோசிச்சு என்ன செய்ய? நீ போய் கிளம்பு போ.
ஆ சரி பாட்டி.
ஆனா சரசு, நம்மள இப்ப கோயிலுக்கு கிளம்புறண்டி, வரச பிள்ளைங்களை கூட்டிட்டு வீடு வந்து சேரு. ஆமா ஆமா, ஆடி அசைஞ்சு வராத எல்லாத்தையும் கதை பேசிட்டு. வரசா வா, மாட்டு வண்டியெல்லாம் கட்டியாச்சு. என்னடி இவ கிளம்ப சொன்னா அப்படியே வந்து நிக்கிற?
கத்தி எங்கேயோ வச்சுட்டு போயிட்டேன் பாட்டி, அதான் எடுக்க வந்தேன்.
டேய் பிள்ளைங்களா வந்துட்டீங்களா? சரசு பரவாயில்லையே, வரச கூட்டிட்டு வந்துட்டேன். நான் கூட கதை பேசிட்டேன். நாளைக்கு தான் ஆடி அசைஞ்சு வருவேன்னு நினைச்சேன்.
பாட்டி நீங்கள் அவசரமாக கோயிலுக்கு போகணுன்னு சொன்னப்ப நான் எப்படி பொறுமையாக வர்றது? அதான் வேகமாக இழுத்துட்டு வந்துட்டேன். இதுங்க ரெண்டும் என்கிட்ட சண்டை இழுத்துக்கிட்டே வருதுங்க. நீங்களே கேளுங்க என்னான்னு.
ஆமா பாட்டி, நாங்களே வந்ததுன்னு ஆத்துக்கு போகணும்னு கூப்பிட்டுக்கிட்டே இருக்கோம். இன்னைக்கு தான் சித்தி வந்தாங்க. வந்த உடனே நீங்க ஃபோன் அடிச்சிட்டீங்க. எங்களை குளிக்க கூட விடாம இழுத்துட்டு வந்துட்டாங்க பாட்டி.
ஏன்டி நீ குளிக்கலையா? பொய்யா பேசுகிற? உன் தலையை தொட்டு பாரு, எம்பிட்டு ஈரமாக இருக்குன்னு. குளிக்கலன்னு போய் பேசிகிட்டு இருக்க பாட்டிகிட்ட. பாட்டி இவ பேசுறது அம்பிட்டு போய் இவளை நம்பாதீங்க. நல்லா ரெண்டு பேரும் ஆட்டம் போட்டுக்கிட்டு இருந்துச்சுங்க. நான் கூப்பிடவும் என் மேலே கோவம், அதான் உங்கள்கிட்ட இப்படி மாற்றி மாற்றி கோத்து விடுதுங்க.
சித்தி நீங்க பேசாதீங்க.
பாட்டி காலையில் நாங்கள் போகும்போது நீங்கள் கோயிலுக்கு போகிறோன்னு எதுவும் சொல்லவே இல்லை. நாங்கள் போனோன்னு ஏன் ஃபோன் பண்ணி கூப்பிடுறீங்க?
அர்ஜுன் என்ன பழக்கம் இது? பாட்டிகிட்ட எழுத்து கேள்வி கேட்குற?
சரசு விடு, என் பேர பிள்ளைங்க என்ன கேள்வி கேட்காம வேற யார் என்ன கேள்வி கேட்கறதுக்கு ஆள் இருக்கா?
இல்லை பாட்டி, இதுங்களை பற்றி உங்களுக்கு தெரியாது. நீங்கள் இடம் கொடுத்தீங்கன்னா உங்கள் தலைமையில ஏறி ஜிங்கு சக்கான்னு குதிக்குங்க.
பாட்டி எங்களை கூட நீங்கள் நம்பிடல, இந்த சித்தியை மட்டும் நம்பவே நம்பாதீங்க.
பாட்டிக்கு தெரியும் யாரை நம்பணும் யாரை நம்பக்கூடாதுன்னு. நீ பேசாத.
சித்தி you are seat. நீங்க எங்களை ஏமாத்திருக்கீங்க. நீங்க பேசவே பேசாதீங்க.
அர்ஜுன் ஷாலினி இங்க வாங்க. பிள்ளை சித்திட்ட பேசக்கூடாது, கோவமா வாங்க இங்க.
சித்தி பிடிங்க, அதை போய் துவைக்க போடுங்க. அந்த வேலையாவது பாருங்க வீட்டில்.
சித்தி இதையும் பிடிங்க.
என்ன கொழுப்பு பார்த்தீங்களா பாட்டிங்க? இதுங்க ரெண்டுத்துக்கும் தொடச்ச துணியை கொண்டு போய் துவைக்க கூட போடாதுங்களாம். ஏன்ட்ட கொடுக்குதுங்க பிசாசுங்க.
ஏன் இப்ப கொடுத்தா என்ன? அதை கொண்டு போய் போறதோட உனக்கு என்ன பெரிய வேலை இருக்கு இந்த வீட்ல? என் முன்னாடி என் பேர பத்திங்களா பிசாசுங்க. என்ன திமிரு உனக்கு?
ஐயோ வார்த்தையை விட்டு மாட்டிக்கிட்டோமே, இப்போ எப்படி சமாளிக்கிறது?
பிள்ளைங்கள்ட்ட பொறுமையா பேசணும்னு தெரியல, வாழ் வாழ்னு கத்துற. நானும் போட்டோன்னு பார்த்தா போய் உள்ளார போய் வேலையை பாரு போ.
நல்ல வேலை எஸ்கேப் ஆயாச்சு.
இங்க பாருங்க பிள்ளைங்களா, இன்னைக்கு நம்ம கோயில்ல அன்னதானம் போடுற ஊர் மக்கள் எல்லாத்துக்கும் நம்மளும் போய் இருந்தா நல்லா இருக்கும்னு திடீர்னு தோணுச்சு. அதான் பாட்டி வர சொல்லிட்டேன். நாளைக்கு நீங்க போய் எம்பிட்டு நேரம் வேணா ஆத்திர ஆட்டம் போட்டுட்டு வரலாம். பாட்டி உங்க கூட வரேன், சரியா?
ஆ சரி பாட்டி.
ஆ சரி பாட்டி. பாட்டி நீங்க எவ்வளோ பக்குவமா எடுத்து சொல்றீங்க. சித்தி பாருங்க எப்படி கத்தி பேசுறாங்கன்னு எங்கள்கிட்ட.
இங்க பாருங்க செல்லங்களா, பாட்டி உங்களுக்கு செல்லம் கொடுக்குறேன். ஆனா தப்பு செய்யும்போது கண்டிப்பேன். நீங்க செய்யறது தப்பு. சித்தி கிட்ட கோவமா பேசலாமா? அது தப்பு இல்ல. பெரியவங்கள்ட்ட எப்படி பேசணுமோ அப்படிதான் பேசணும். நீ வெளுத்து எடுத்து பேசினா அவளுக்கு கோவம் வராதா?
சரி பாட்டி, நாங்கள் இனிமே அவங்கள்ட்ட கோவமா பேச மாட்டோம். நாங்கள் பண்ணது தப்பு தான்.
ஆமாம் பாட்டி, எங்களை குளிக்க ஊர்லேன்னு எங்களுக்கு கோவம் வந்துருச்சு. ஆனால் அதில் நியாயம் இருக்குதானே, நாங்கள் பண்ணது தப்பு தான்.
சொன்னான்னு புரிஞ்சு வச்சுக்க பாரு. கற்பூர புத்திங்க என் பேர பத்தீங்கன்னா. சரி பிள்ளைங்களா, நீங்க போய் புது துணி மாத்திட்டு கிளம்புங்க, கோயிலுக்கு போவோம். வண்டி ரெடி பண்ண சொல்லியிருக்கேன், வந்துரும் இப்ப. சீக்கிரம் போங்க.
என்ன வண்டி பாட்டி, காரா இல்லை பஸ்ஸில் போகிறோமா?
ஷாலினி இங்க பாரு, உன் தம்பி எப்படி கேள்வி கேட்கறானே. போன தடவை ஊருக்கு வந்தப்ப எல்லாம் மறந்து போச்சாடா? நம்ம எங்க போனாலும் மாட்டு வண்டியில தான் போகணும். கட்ட வண்டியெல்லாம் மாடை கட்டி ரெடி பண்ண சொல்லியிருக்கேன், எல்லாம் ரெடி பண்ணிருப்பானுங்க. சீக்கிரம் போய் வரசா வாங்க.
ஏ மறந்துட்டேன் பாட்டி, இங்கே வந்தால் நம்ம மாட்டு வண்டியில் போவோம்ல, ஜாலியாக இருக்கும். சின்ன சிக்கா ஊஞ்சல் ஆடுது, மஞ்சள் குருவி ஊஞ்சல் ஆடுது.
சிலுக்கு திக்கா ஊஞ்சல் ஆடுது, மஞ்சள் குருவி ஊஞ்சல் ஆடுது. ஏம்மா
வந்துட்டியா? உன்னை எதிர்பார்த்துட்டு இருந்தேன்.
பூ கேட்டீங்களாம்மா?
சரி சரி, நீ போய் வண்டியில வரச ரெடி பண்ண போ. பிள்ளைங்களா கிளம்பிட்டோம். வசந்திட்ட போய் பூவை கொடுத்துட்டு நம்மளும் கிளம்புவோம். வசந்தி, வசந்தி,
நடேசா வண்டியை பார்த்து ஓட்டு. பிள்ளைங்களா கெட்டியாக பிடிச்சிக்கோங்க சரியா?
ஆ சரிம்மா.
எத்த நீங்களும் ஏறலாம்ல?
அடுத்த வண்டி காலியாக தானே வருது. இதுல இதுக்கு மேலே ஆள் ஏற முடியாது. பார்த்து பிள்ளைங்களை கூட்டிட்டு போ, நாங்கள் பின்னாடியே வரோம்.
ஆ சரிக்கா.
போலாம்ப்பா, வண்டி எடு.
பாட்டி பாய் பாய் பிள்ளைங்களா நல்லா பிடிச்சிக்கோங்க, பாட்டி பின்னாடி வந்துருவேன்.
பாட்டி பாய்.
வசந்தி வசந்தி இன்னும் என்னடி பண்ணிட்டு இருக்க? வா வரசா.
ஏம்மா
என்ன ராமசாமி வண்டியில கட்டியாச்சா? ரெடி தானே?
ஏம்மா வண்டியெல்லாம் ரெடியா தான் இருக்கு, வண்டி எடுத்துட்டு வரட்டுமா? போலாமா?
ஆ எல்லாம் புறப்பட்டாச்சு, நீ போய் வண்டி எடுத்துருவா, சரியா இருக்கும். இந்த சோம்பேறி பையன் கூட கிளம்பிட்டு அந்த வசந்தி என்னதான் பண்றாலோ தெரியல.
பாட்டி
அடியே என்னடி இது, திருவாரூர் தேர் கிளம்பி வந்த மாதிரி வந்து நிக்கிற?
பாட்டி நீங்கள் தான் ஆள் பாதி ஆடை பாதி நீங்கள். அதான் நான் இருக்கிறதுல நல்ல புடவே கட்டலான்னு சொல்லிட்டு இதை எடுத்து கட்டிட்டு வரேன். நீங்கள் என்னென்னா இப்படி வாயை பொளக்குறீங்களே.
வாஸ்தவம் தாண்டி, நான் தான் சொன்னேன் ஆள் பாதி ஆடை பாதின்னு. ஆனா ஆளே மாறி போயிட்டே வசந்தி. உங்க அத்தைக்காரி பார்த்தா என் மருமவ எங்க வசந்தியை காணலையேன்னு தேடுவா. நீயே என்ன மாட்டி கொடுத்துருவ போலவே. போய் புடவைய மாத்திருவேந்திரி தயவு செஞ்சு.
அட போங்க பாட்டி, உங்கள் பேச்சை கேட்டது தப்பாக போச்சு. எம்புட்டு நேரம் ஆச்சு தெரியுமா நான் இந்த புடவையை தேடி எடுத்து அயன் பண்ணி கட்டி. போங்க பாட்டி, எல்லாம் வேஸ்ட்டு.
இன்னும் ஒரு மணி நேரம் ஆனாலும் சரிடி, நான் உனக்காக காத்திருக்கேன், நீ போய் தயவு செஞ்சு மாத்திட்டு வந்துடுறி.
சரி பாட்டி.
என் பேத்தி இல்ல, உன் நல்லதுக்கு தானே பாட்டி சொல்லுவேன். முகத்தை கொஞ்சம் சிரிச்சாப்புல வச்சுட்டு போய் துணியை மாத்திட்டு வந்துரு. பிரபு எங்க என்ன கிளம்பிட்டானா இல்லையா? என்ன ஆளை காணல.
தம்பி கிளம்பிருச்சு, இதோ வந்துடும். நான் அப்படி துணியை மாற்றிட்டு வரேன்.
நல்ல வேளை நம்பர் தான். இதே நிர்மலா இருந்திருந்தா அவளை தான் எனக்கு என்ன ஒரு வழியாக்கியிருப்பா. என் பிள்ளைங்க எனக்கு கேட்காம பொண்ணு பக்கம் கூட்டு போறீங்களா? அது வசந்திட்டெல்லாம் சொல்லியிருக்கீங்க. இதுல இருந்து தெரியுது என் மேல என்ன மதிப்பு மரியாதை இருக்கு உங்களுக்குன்னு அப்படின்னு உங்களுக்கு இன்னைக்கு. நல்ல வேளை தப்பிச்சான். பாட்டி நான் கிளம்பிட்டேன். என்ன எதுக்கு பாட்டி வேஷ்டி சட்டை போட சொன்னீங்க? ஃபேண்ட் சட்டை போட்டு வந்தா தானே பரிமாறதுக்கு நல்லா இருக்கும். அண்ணன் தானே தானே போட போறோம். பாட்டி காரணம் இல்லாமல் எதுவுமே சொல்ல மாட்டேன், உனக்கு தெரியும்லப்பா. ஏதோ சொல்றீங்க, சரி ஓகே அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். ஆனா ஒன்று பாட்டி, எல்லா பத்திக்கும் என்னால் பரிமாற முடியாது, அப்புறமே நீங்க கோச்சிக்க கூடாது. அதெல்லாம் இன்னைக்கு நீ ஒரு வேலையும் பார்க்க வேணாம், மாப்பிள்ள மாதிரி வந்துட்டு போனா போதும், சரியா? <laughs> நடேசா வண்டி எடுறா.
பாட்டி எப்போ போல கிளம்பிட்டேன், இப்போ ஓகேவா?
ஆ ஆ அதே ரோடு கூட்டுற புடவை தான், ஆனால் தலையில பூ வச்சு தலையை வாரமும் எவ்வளோ அழகா இருக்கு பாரு.
கிண்டல் பண்ணாதீங்க பாட்டி.
சரிடா தங்கம், அம்பிட்டு அழகா இருக்க. நடேசா நல்ல நேரத்தில் கோயிலுக்கு போய் சேரணும், வண்டி எடு.
பாட்டி
வயசாயிடுச்சுலடி, அதான் மூளை மணிக்கிட்டு போல. ஒன்ன கிளம்ப சொல்லிட்டு விட்டுட்டு கிளம்புறேன் பாரு. வண்டியில ஏறு, வண்டியில ஏறு.
பாட்டி என்னதான் இருந்தாலும் நான் உங்கள் வீட்டு வேலைக்காரி தானே, அதான் என்ன மறந்துட்டீங்க. உங்கள் ரத்த சொந்தத்தை தானே பார்ப்பீங்க.
அடக்கலத, என்ன பார்த்து இப்படி பேச உனக்கு எப்படி மனசு வந்துச்சு? உன்னையும் உங்க அம்மாவையும் என் வயிற்றுல பிறந்த பிள்ளையாவும் பேத்தியாவும் தானடி பார்த்தேன்.
பாட்டி நான் சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன், அதை நிஜம் நம்பிட்டு இம்புட்டு டென்ஷன் ஆகுறீங்க.
அதானே பார்த்தேன், யார் என்ன என்ன நினைச்சா என்ன, நீயும் உங்க அம்மாவும் இருக்கீங்கன்ற தெம்பளை தாண்டி நான் இருக்கேன்.
இதை நீங்கள் சொல்லணுமா பாட்டி? எனக்கும் அம்மாக்கும் உங்களை விட்டால் வேற யார் இருக்கா?
சரிவா மணியாவது வண்டியில ஏறு. பாவாடை தானே உனக்கு அழகா இருக்குடி, பக்கத்து ஊருக்கு போகும்போது எடுத்தமே அதானே இது.
ஆமாம் பாட்டி, அதே தான். நீங்கள் தான் இந்த கலர் தான் வேணும்னு ஒத்த கலர் நின்று வாங்கினீங்களே.
பாவாடை தானே உனக்கு எம்பிட்டு அழகா இருக்குன்னு கண்ணாடியில பாருடி. எப்ப பாரு ஃபேண்ட் சட்டையை மாட்டிட்டு அலையிற.
ஆமாம்மா, பாட்டி சொல்கிற மாதிரி நிஜமாவே அம்புட்டு அழகாக இருக்குது, மகாலட்சுமி மாதிரி இருக்க.
பாத்தியா எல்லாரும் சொல்றாங்க பாட்டியோட செலெக்ஷன் எப்படி?
ம் உங்கள் செலெக்ஷன் என்னைக்கு பாட்டி தப்பாக இருந்திருக்கு?
நடேசா வண்டி எடு, மணி ஆகுது.
மாட்டு வண்டியை கட்டிக்கிட்டு மாப்பிள்ளையே கொட்டிக்கிட்டு.
பாட்டி.
சரி விடுங்க, ரொம்ப பழைய பாட்டு தான். புது பாட்டா யாராவது பாடுறது?
மூக்குத்தி முத்தழகு மூணாம்பிர பொட்டழகு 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 பொள்ளாச்சி மண்ணில் விளைஞ்ச நெல்லு மணி கண்ணழகு கண்ணழகு கண்ணழகு. ஏக்கா கரெக்டான பாட்டு பாடிட்டீங்க. சுச்சுவேஷன் சாங்கு இதுதான்.
சகுனம் நல்லா இருக்கு. எதுக்கு பாட்டி சகுனம்லாம் பாக்குறீங்க? அது ஒன்றும் இல்லடா, ஒன்றும் இல்லை. நடேசா, வண்டியை வரசா ஓட்டு.
<laughs> பாட்டி எப்படி பயப்படுறாங்க பாரு. ராமு தம்பிக்கு தெரியாமையா போக போகுது. கோயிலில் போய் தம்பிகிட்ட நல்ல டோஸ் வாங்க போறாங்க பாட்டி.